இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK சார்பில் போட்டியிட்ட கே என் ராமச்சந்திரன் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் எஸ் ஜெகத் ரட்சகனை விட சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேல் வாக்கினை பெற்று வெற்றி வாகையை சூடினார். மொத்த வாக்கு சதவீதத்தில் AIADMK நாற்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீதம் வாக்கினை பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் கூட்டணி கட்சி தோல்வி அடைந்து இரண்டாம் இடம் பிடித்தது. நடந்து முடிந்த ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK வேட்பாளர் ஜி பிரேம்குமார் படுதோல்வி அடைந்தார். தேர்தலில் AIADMK பதினெட்டு புள்ளி எண்பத்தஞ்சு சதவீத வாக்கினை மட்டுமே பெற்று இரண்டாம் இடம் பிடித்தது. இது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பெற்ற வாக்கு சதவீதத்தை விட இருபத்தி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு சதவீதம் குறைவான வாக்குகளாகும். இது போன்று பல்வேறு தொகுதிகளில் எடப்பாடியின் தலைமையிலான AIADMK இரட்டை இலைக்கே சொந்தமான வாக்குகளை இழந்துள்ளது. துரோகத்தின் அடையாளமான எடப்பாடி பழனிசாமியை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். ஒற்றுமையே நமது பலம் என்ற புரட்சி தலைவி அம்மாவின் நோக்கத்திற்கு ஏற்ப செயல்பட்டிருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம். ஒன்றிணைய மறுக்கும் எடப்பாடியை நம்பினால் தோல்வி மட்டுமே. வருகின்ற தேர்தல்களில் வெற்றி பெற ஒன்றிணைந்து செயல்படுவோம். அதிமுகவை தோல்வியிலிருந்து மீட்போம்.